கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் தலைமை பயிற்சியாளராக அபிஷேக் நாயர் நியமிக்கப்பட உள்ளார். இந்திய அணிக்காக விளையாடிய முன்னாள் சர்வதேச வீரரும் முன்னாள் தேசிய அணியின் உதவி பயிற்சியாளருமான நாயர் நீண்ட காலமாக நைட் ரைடர்ஸ் அணியின் ஒரு பகுதியாக இருந்து வருகிறார். சந்திரகாந்த் பண்டிட் தலைமையிலான பயிற்சியாளர் பதவியிலிருந்து விலகிய நிலையில் அந்த பொறுப்பை நாயர் ஏற்கவிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஐபிஎல் கோப்பையை கைப்பற்றிய பிறகு கடந்த சீசனில் KKR சாதாரணமான ஆட்டத்தை மட்டுமே வெளிப்படுத்தியது. அஜிங்கிய ரஹானே தலைமையில் அவர்கள் பிளேஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறவில்லை. சீசனின் நடுப்பகுதியில் நாயர் அணியில் சேர்ந்திருந்தாலும் நைட்ஸ் அணிக்கு விஷயங்கள் எதிர்பார்த்தபடி போகவில்லை. காலப்போக்கில் நாயர் ரோஹித் சர்மா மற்றும் ஸ்ரேயஸ் ஐயர் உள்ளிட்ட இந்திய கிரிக்கெட்டின் பல முக்கிய வீரர்களுடன் பணியாற்றியுள்ளார். மேலும் இளம் திறமைகளை கண்டறியும் திறமையாலும் அவர் பிரபலமானவர்.